Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட பிப்ரவரி அஞ்சு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, அன்புக்கிட்ட போய் ஒரு ஐடியா கேட்கறான்ப்பா கதிர். எங்கள் அம்மா ஜெயிக்கணும், அதுக்கு உன்கிட்ட ஏதாவது ஐடியா இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்க, என்கிட்ட என்ன ஐடியா, நான் வந்து ஒரு சாதாரண ஆளு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஏம்மா நீ தான் எங்கள் அம்மாவுக்கே வந்து மாவட்ட செயலாளர் அப்படிங்கிற பதவி வாங்கி தந்த, நீ சும்மாலாம் இல்லை அப்படிலாம் சொல்லாத, ஒரு ஐடியா தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சரி நானும் யோசிச்சு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி என்னை மதிக்கிறதே வந்து நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறா. ஸோ அந்த இடத்துல வந்து அவ வந்து யோசிக்கிறேன் அப்படின்னு சொன்னது நல்ல ஐடியாவோட தான் வருவா அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஸோ இங்கே கட் பண்ணால் வந்து அனு அண்ட் சேரன் இவங்க ரெண்டு பேரும் வந்து சண்டை கட்டிக்கிற மாதிரி வந்து அவங்களோட லவ்வை வெளிப்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஏ இந்தா இந்த காய்கறி எடுத்து உள்ளவே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அப்புறம் நீ துணி துவைப்பல, என் துணி சேர்த்து துவைச்சு போட்டுரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றேன். நான் என்ன வேலைக்காரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். அப்படி இல்லை, நீ வந்து செஞ்சுட்டு இருந்தேல்ல இதுக்கு முன்னாடி வந்து எனக்கு வந்து சமையல் செஞ்சு கொடுத்த, அதுக்கப்புறம் வந்து என் துணியெல்லாம் துவைச்சு தந்த ஊருக்கு போயிருந்த நேரத்தில் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல, அதெல்லாம் வந்து நீ இல்லை அப்படிங்கிறனாலையும் நீ வந்து சமையல் கொட்டிக்கிட்டே நின்றுட்டு இருந்த அப்படிங்கிறனாலையும் உனக்கு சாப்பாடு கொடுத்து துணி துவைச்சு போட்டேன். நீ இப்போ வந்துட்டேல, என்ன என்னை பார்த்தா வேலைக்காரி மாதிரி தெரியுதா அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் கேட்டுட்டு இருக்கிறான். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு காமெடியாக இருந்தது. ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க, இருந்தாலும் வந்து அந்த ஒரு சண்டை அப்படிங்கிறது வந்து ரெண்டு பேருமே ஏற்றுக்க முடியாமல் வந்து சண்டை கட்டிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. அன்பு போய் இன்னொரு சைடில் வந்து ஊர் ஊராக போய் என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கிறா. அந்த லிஸ்ட்டு எடுத்துட்டு வந்து வீட்டில் இருக்கவங்ககிட்ட சொன்னால் அவங்க ஒரு மாதிரி வந்து ஏராளமாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. வேற யாரு, ராஜேஸ்வரி, லிங்கம் அண்ட் கலையரசி இவங்கெல்லாம் தான் வந்து அப்படி பார்த்துட்டு இருக்காங்க. எதுக்குப்பா அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க தான் வந்து இவ இவ வந்து அவங்களுக்கு பிடிக்காதுல்ல அப்படிங்கிறனாலே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவ ஒரு ஐடியா சொல்கிறாப்பா, என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தண்ணி குழாய் இல்லைங்கிறாங்க, ஒரு சில ஊரில் ஆம்புலன்ஸ் இல்லைங்கிறாங்க, ஸ்கூல் பசங்க போகிறதுக்கு ரோடு இல்லைங்கிறாங்க. இதெல்லாம் நம்ம செஞ்சு தந்தோம்னா வந்து கண்டிப்பாக வந்து நம்ம ஜெயிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறா. இதெல்லாம் வந்து செய்யணும் அப்படின்னா கோடி கணக்கில் செலவாகும், அதெல்லாம் சாத்தியமே இல்லை அப்படிங்கிற மாதிரி லிங்கம் சொல்கிறாரு. இதைத்தான் போய் வந்து ஊர் ஊராக வந்து தேடி கண்டுபிடிச்சிட்டு வந்தியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, எங்க இதுதான் லிஸ்ட்டு, என்ன பண்ண முடியுமோ உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, தாத்தாவும் வந்து கேட்டுட்டு இருக்கிறாரு. நீ சொல்கிறதெல்லாம் சரிதாம்மா, ஆனால் வந்து இதெல்லாம் பண்ணோம்னா சொன்ன மாதிரி வந்து கோடி கணக்கில் செலவாகும், நம்ம வேணால் இது வந்து வாக்குறுதியாக அளிக்கலாம், இதெல்லாம் நாங்கள் செஞ்சு தரோம் ஜெயிச்சா அப்படிங்கிற மாதிரி, அப்புறம் அதை வச்சு நம்ம ஜெயிச்சதுக்கப்புறம் செஞ்சு கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்கன்னு இருக்க. ஸோ நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.